விடுகை விழாத்தலத்திலே களுவாஞ்சிக்குடி R D S பாலர்
களுவாஞ்சிக்குடி R D S பாலர் பாடசாலையின் கௌரவ மாணிக்க பிள்ளையார் ஆலய பிரதம குரு அவர்களே, தென்னருவி பற்றி பிரதேச சபை களுதாவளை அன்பு தாய்மார்களே, ஆசிரியர்களே, மாணவ செல்வங்களே, இந்த பாலர் பாடசாலையின் வருடாந்த விடுகை விழாவுக்கு வர வேண்டும் போனது. அதற்கு முதலில் ஏற்பாட்டு குழுவினருக்கு மட்டும் பிள்ளைகளுக்கு விளையாட்டு மாத்திரம்தான் பயிற்றுவிக்கப்படுகிறது. பத்து வயசுக்கு பிறகுதான் கல்வி என்ற சாதனம் கொடுக்கப்படுகிறது. ஆனால் இங்க நாங்கள் அப்படி அது ப்ரீ ஸ்கூல் அல்ல, அது பிளே ஸ்கூல், விளையாட்டு பாடசாலை. இப்ப விளையாட வேண்டிய வயதுல நாங்கள் படித்துக் கொண்டிருக்கிறோம். உண்மையாக ஒரு இப்ப குழந்தை ஒரு பெரியவர் வந்து பின்னாளில் முரண்பாடான பிறழ்வான நடத்தைகளில் அவர் செல்கின்றார் என்றால் அது உண்மையாக பாடசாலை கல்வியும் பாலர் கல்வியும் மாத்திரமல்ல. ஒரு குழந்தை ஒரு தாயின் வயிற்றில், அதாவது கருவறையில் உருவாகும் வேளையிலே அந்த பிள்ளைக்கு அந்த கல்வி உடல் விதைக்கப்படுகிறது. அப்ப நாங்க சும்மா சொன்ன போனா அவன் பத்து பன்னெண்டு வயசுல பிள்ளையா நடத்தையா இருக்கிறான், அவன் போதை வசத்துக்கு அடிமையா இருக்கிறான், அவன் குளப்படியா இருக்கிறான்னு சொன்னா அந்த பிள்ளை கருவில வளர்ந்ததுல இருந்து நாங்க ஒவ்வொரு விஷயத்தையும் பார்க்கணும். ஒரு பிரச்சனையா நாங்களாயும் இருப்பாங்க, இருந்தால் அந்த பிள்ளைக்கு அந்த பாத்திரம், அந்த பிள்ளைக்கு அந்த பிரச்சனை வந்து சேரும். பிரசவிக்கின்ற குடும்ப நல உத்தியோகத்தர்கள், வைத்தியர்கள், உண்மையாக நான் இன்றும் என்ன என்ன பாடசாலை கல்வி இல்லை, பாடசாலை அந்த டீச்சர்கிட்ட கிட்டத்தட்ட அவருக்கு அறுபது வயசாகும். சாதாரண யூனிவர்சிட்டி லெக்சர்லாம் வந்து தூரத்தூர இடத்துல இருந்தாலும் அந்த டீச்சர் அர்ப்பணிக்கின்றது. அதனால தயவு செய்து பெற்றோர்களே, நான் ஒரே ஒரு விஷயம், உங்களோட பிள்ளைகள் வந்து படிக்க இல்லை.
ஊடகவியலாளரும் கொழும்பு பகுதி உறுப்பினர் விரிவுரையாளருமான சவனா ரவி Raveendran ஐயா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன்.
பயணங்கள் வாழறிவன் நட்டார் தோழரணி மணமிசை மணமிசை ஏகினார் மானடி சென்றார்க்கு மினமிசை மிருதுவாவார். வேண்டுகோள் வேண்டாமை நானடி சேர்ந்தாக்கு யாண்டும் இடும்பையில. நன்றி, வணக்கம்.
எவ்வளவு முக்கியமான ஒன்று என்பதை இங்குள்ளவர்கள் அனைவரும் அறிவீர்கள். இருந்த பொழுதிலும் எமது பிரதேசத்திலே மிக சிறப்பான முறையிலே முன்பள்ளிகள் பல இயங்கிக் கொண்டிருந்தாலும் நான் பல்வேறு வகையான பல இடங்களிலே முன்பள்ளிகளுக்கு சென்றிருக்கின்றவன் என்ற அடிப்படையிலும் நமது கிராமத்திலே நாம் இந்த முன்பள்ளிகளோடு இணைந்து செயற்படுகின்ற விதம் மிக குறைவு என்பதை நான் பல இடங்களிலே தொடர்ச்சியாக சுட்டிக்காட்டி வருகின்றேன். இங்கு இருக்கின்ற நாம் ஒவ்வொருவரும் பல்வேறு வகையான சேவைகளை செய்ய எத்தனிக்கின்றோம், பாராட்டுக்களை பெற நினைக்கின்றோம், இன்னொருவருக்கு உதவி செய்ய நினைக்கின்றோம். இவ்வாறு நமது சேவை காலம் ஏதோ ஒரு வகையில் மற்றவர்களுக்கு நன்மை பயக்க வேண்டும், நாம் மற்றவர்களுக்கு நன்மை செய்ய வேண்டும் இருக்கின்ற பாலர் பாடசாலைகள் உண்மையிலே பல பாடசாலைகளை முன்னேற்றுவதற்கு ஏதோ ஒரு வகையில் உங்களாலான ஒத்துழைப்புகளை ஏதாவது உதவிகளை நாங்கள் தொடர்ச்சியாக வழங்க வேண்டும். அதற்கு முன்னேறுகின்ற நிர்வாகம் எங்களுடைய உருவாக்குகின்ற ஒரு மிக முக்கியமான இந்த பாடல் பாடசாலை நிகழ்வாக இந்த கிராமத்தில் அமைய வேண்டும். இங்கே நிறைய புத்திஜீவிகள் இருக்கின்றீர்கள், நிறைய தொடர்புகளை உடையவர்கள் இருக்கின்றீர்கள். இந்த பாலர் பாடசாலை ஒவ்வொன்றும் ஏராளமான குறைபாடுகளோடு இந்த பாலர் பாடசாலைகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன, மாறிக்கொண்டிருக்கின்றது. மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய கௌரவ தவிசாளர் அவர்கள் இங்கு இருக்கின்றார். அவர் அதிரடியான பல நடவடிக்கைகளை நமது கிராம மக்களுக்காகவும் இணையமாக கேட்டுக்கொள்கின்றோம். எங்களுடைய சங்கமும் இந்த வேலைகளை செய்கின்றது போன்று நீங்கள் இந்த பிரதேச சபையின் ஊடாக நமது இந்த பாலர் பாடசாலைகளை உங்களுடைய காலத்தில் ஒரு தரமான மற்றவர்கள் பேசக்கூடிய வகையில் ஒரு எடுத்துக்காட்டான பாலர் பாடசாலையாக மாற்றி தர வேண்டும் என்று கேட்டு இந்த இடத்திலே என்னையும் அழைத்து கௌரவித்தமைக்காக.
சர்வலிங்கம் தர்ஸ்வன் அவர்களை அழைத்துக் கொள்கிறோம்.
ஆறுவர் சிரம் இயவர் களவு ஈவது விளக்கே உடையது விளம்பே ஊக்கம் கைவிடு என்ன புரட்சி ஐயமுற்றோர் ஒப்புர ஒழுகோ ஓர் ஒளியே கௌவியம் பேசேன் அக்கள் சுவிக்கே அதுவே வழியார். நன்றி, வணக்கம்.
சகி, ராமச்சந்திரன் இலக்ஷனா, திசாந்த் சுகிசயா ஆகிய அவர்களுக்கான பரிசுகளும் வழங்கப்பட இருக்கின்றது. தற்போது அந்த நெறிப்படுத்தியவர்களுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். அவரை உரையாற்றுவதற்கு என்பது அழைப்பதோடு அவருக்கான கௌரவிப்பும் தற்போது இடம்பெற.
உங்கள்ட்ட இருந்து இறுக்கமாக ஒரு காலேஜில் இருந்து ரிலீஸ் பண்ணுறேன் அர்த்தம் மட்டுமே என்ன விடுகை விழா இருந்தும் இந்த நிகழ்வு நான் எனக்கு என்னது ஒரு விழா என்பதால ஒரு அஞ்சு நிமிஷம் கதைச்சிட்டு நான் போகிறேன். சில சில குறைகள் எல்லாம் இதற்கு முந்தைய ஆசிரியர்கள் எல்லாம் இதுக்கு முந்தைய இதை உரையாற்றியவர்கள் கூறியிருந்தார்கள். நாங்கள் எடுக்கப்பட்ட முடிவுகள் எல்லாம் நீங்க நினைக்கிற நீங்க எதை செய்யணும் என்று எனக்கு வாக்கு போட்டீர்களோ அதை நீங்க நினைக்கிற அனைத்தையும் நான் சீராக கொஞ்சம் கொஞ்சமாக கடந்த இடையூறுகளுக்கு மத்தியில என்னுடைய வேலைகள் எல்லாம் சரியான முறையில் நடந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் எடுக்கிற தீர்மானங்கள் எல்லாம் என்னுடைய மக்கள் என்ன நினைக்கிறார்களோ, என்னென்ன நேரத்தில் என்னென்ன தேவைகளோ அதுகள் அனைத்தும் சரியான முறையில எங்களுடைய தமிழரசு கட்சியின் ஒரு தவிசாளர் என்கின்ற வகையில் இந்த மன்மத நெறிப்பற்றில நான் அதை செய்வேன். அதில் எந்த இடையூறுகள் வந்தாலும் எந்த தலைமைகள் இருந்தாலும் நான் அதுகளை செய்வேன். ஆனால் தலைமைகள் என்ன எங்கிற தலைமை இல்லை, இந்த நாட்டின் தலைமைகள் சரியான முறையில இந்த நாட்டை கொண்டு செல்ற வேளையில சில சில இந்த நாட்டின் தலைமைக்கு கீழே இருக்கின்ற சில உட்பிரிவுகள் சில சில இழிவான நடத்தைகளை கூடுதலான வழியில் என்னுடைய வேலைகள் செய்வதற்கு பாரிய இடையூறாக இருந்தது. அதில் முதலாவது உதாரணம், இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூன்று நாட்களுக்கு முந்தி என்னுடைய பிரதேச சபையிலே மன்மத நிதிப்பற்றுக்கான கூட்டம் ஒன்று ஆரம்பித்தாங்க. மாதாந்த கூட்டம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான முதலாவது கூட்டம், எட்டாவது கூட்டம். அது நீங்க கேட்ட திட்டங்கள் எல்லாம் கொண்டு வந்தாங்க. அதுல குறுக்கம்பளத்து துறைநீலாவணை வரைக்கும் ஒவ்வொரு ஊருக்கும் களுவாஞ்சிக்குடி, பட்டிருப்பு, எதிவில், ஓந்தாச்சிமடம், முருவம்பாடி, பெரிய கல்லாறு, ஓட்டக்கல்லாறு, துறைநீலாவணை, கழுதாவளை, தேர்ந்தாத்தி, மாங்காடு, செட்டிபாளையம், குறுக்கம்பலம் அனைத்து கிராமங்களுக்கும் ஒவ்வொரு ஆங்கில பாடல் பாடசாலை நிறுவுகிறார். அதில் முதல் கட்டமாக ஒரு கோடி ரூபாய் செலவுல துறைநீலாவணையில அறுபத்தி ஐந்து லட்சம் முதலாவது அந்த பாடசாலையை கட்டலாம். அதுக்கு கூடுதலான சுகாதார வசதிகளை போனோடு இன்னொரு பதினைந்து லட்சம் கொடுத்து எழுபது லட்சத்துக்கு கூடமாக வெளிநாட்டு வசதி கூட அந்த பாடசாலை நிறுவுகிறார்.
நிறுவி நேற்றைய முன்தினம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எங்களுடைய ஏசி ஆபீஸ் ஊடாக பிரதேச சபையின் எங்களுடைய பிரதேச செயலகத்தின் ஒரு ஊழியர் ஊடாக எங்களுடைய எஜுகேஷன் ஆபீஸில் வேலை செய்கிற இன்னொரு ஊடாக அனைவரையும் கூப்பிட்டு ஒரு இன்டர்வியூ செஞ்சு அந்த பாடசாலையில் படிப்பிக்கிற சிறந்த ஆங்கில தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் எடுத்துட்டு இல்லை. என்ன பிரச்சனைனா கட்சி பேதங்கள் இல்லாம தான் அந்த ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பாடசாலையை நாங்கள் நிறுவுறாங்க. அது முதல் கட்டமாக துறநிலாமலே இந்த வருகின்ற இருபத்தி ஐந்தாம் திகதி நான் இந்த கட்சி பேதம் இல்லாமல் அனைவரையும் கூப்பிடுறது துறக்க ஒருத்தடி ஒரு ரூபாய் காசு கூட வாங்கல. இப்ப களுவாஞ்சிக்குடியில இரண்டு இன்டர்நேஷனல் ஸ்கூல் வந்து பேரோட ரெண்டு ஆங்கில பாடல் பாடசாலை நீங்க உங்களுக்கு தெரியும். அதுல என்ட்ரன்ஸ் ஃபீஸ் வந்து இருபத்தையாயிரம். அதுக்கு மாதாந்தம் ஆக கூடியது பத்தாயிரம் கட்டணும், ஒன்றுமே இல்லை. இதெல்லாம் கடத்தி என்னுடைய என்னுடைய சமூகத்துக்கு அந்த ஆங்கில மொழியை கூட்டணும், அடிப்படை முதலாவது பாடல் பாடசாலையிலிருந்து உருவாக்க வேணும்ன்றதுக்காக அந்த திட்டத்தை கொண்டு வந்து நான் அதை செயல்படுத்தினேன். அது எந்த ஊரையும் குதிரை இல்லை, வாக்கு போட்டவன் போடாதவன் இல்லை. நான் கேட்கிற இந்த திட்டங்களை நான் சரியான முறையில் நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கும் பொழுதும் அது இந்த திட்டத்தை கொண்டு வந்து பாராளுமன்றத்தில் மூன்று இரண்டு பெரும்பான்மை எடுக்கிறது கொண்டும் எங்களோட பிரதேச சபையில இருபது உறுப்பினர்களை கொண்டும் அதுக்கு ஒரு மூன்றில் ஒரு பெரும்பான்மை எடுக்கணும். அதுல என்னுடைய ஊரில் என்னுடைய கௌரவ உறுப்பினர் நான் நான் ஓப்பனாக கதைக்கிறேன், நான் உன்னையும் கூட சரி என்று இல்லை. நம்ம கட்சி பேதங்கள் எதாக இருந்தாலும் கட்சிகள் சரியான முறை தலைமைகள் எல்லாம் சரியான முறையில் தலைமைகள் தலைமைகளோடு இப்ப இப்ப இந்த நாட்டை ஆட்ற தலைமைகள் கூட வேறு வேறு கட்சி எதிர்கட்சி எங்களுடைய தலைமைகளோடு சரியான முறையில பேசிதான் தான் இருக்குது. இடையில இருக்கிற சிறு சிறு பிள்ளைகள் அந்த சிறு பதவியில் இருக்கிற நீங்க சரியான பிள்ளைகளை ஒரு காரணம் வந்து நமக்கு வந்த நம்மளோட ஊருக்கு வந்த பாடசாலை அந்த திறக்க ஒவ்வொரு ஊர்லயும் ஒரு திறக்கக்கூட நீங்க என்ன செய்யணும்? நடுநிலை அறிக்கை தேவையில்லை. என்ன செய்யலாம்? தோல்வி அடையுது ஊரென்ற ரீதியில இந்த ஊருக்கு ஏதாவது வரும் பொழுதும் நீங்க அதுக்கு ஒரு நல்ல ஒரு உதவியை செய்யுங்க. நான் மூன்றில் உங்களை கேட்கிறேன். இரண்டாவது பட்டிருப்பு கழுதாவளையில் கழுதாவளையில ஆங்கில பாடசாலை நிறுவனார். அந்த ஆங்கில பாடசாலை பன்னெண்டு பாடசாலை கழுதாவளையிலேயே அந்த கழுதாவளை மக்களை ஒன்ற மட்டும் நினைக்கணும். நாங்க இந்த பிரதேச சபையில தவிசாளர் நான் குறுக்கமட இருக்கிற வரைக்கும் அந்த கழுதாவளையில் இருக்கிற உறுப்பினர் டிஎம்பியில இருந்து எடுபட்ட கழுதாவளை மக்கள் வாக்களிக்க உறுப்பினர்கள் தேவையில்லை. எங்களுக்கு இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க செட்டிப்பாளையத்தில் இருக்கிற உறுப்பினர் சங்கு சின்னத்தில் கேட்டவரும் எதிர்ப்பு தெரிவிக்க, ஊசி சின்னத்தில் கேட்டவரும் எதிர்ப்பு தெரிவிக்க, என்னத்துக்கு நமக்கு இது மற்ற இந்த இந்த ஆளுங்கட்சியில் இருக்கிற அனைத்து உறுப்பினர் நடுநிலையா இருந்தார். எங்களுடைய தமிழரசு கட்சி அதுக்கு ஆதரவு தந்து எங்களோடு பயணிக்கிற எங்களுடைய கௌரவ உறுப்பினர் ஹேமச்சந்திரன் அதுக்கு ஆதரவு தந்து எங்களோடு பயணிக்கிற வினோதினி என்கிற வினோதினி கௌரவ உறுப்பினர் எங்களுக்கு பாதி ஆதரவு தந்து நம்ம கொண்டு வந்தாங்க. என்ன பிரச்சனை? கழுதாவளையில நடைமுறை இல்லை.
களுவாஞ்சிக்குடியில என்னுடைய உறுப்பினர்கள் நான் ஞாபகப்படுத்துறேன். இனிவரும் காலங்களுக்கு ஊருக்கு ஏதாவது நன்மை செய்ய வரக்கூட கட்சி பேதங்கள் இல்லாம அனைவரும் ஒன்று சேர்ந்து அது களுவாஞ்சிக்குடி மட்டுமில்லை, எல்லா ஊருக்கும் சரி சமனாக செய்யணும் என்ற ஆசை. எங்களுடைய பயணம் எந்த விதத்திலையும் எங்களுடைய ஒரு ரூபா காய் தரிசனத்துக்கு வந்தப்ப நான் கையெழுத்தி ஒன்று சும்மா எழுதிக்காங்க, நான் பார்த்தேன். என்னுடைய இந்த கட்சிக்கு இந்த கட்சியில ஒரு தார்மீக கடமை, இந்த கட்சியை நம்பி நீங்க வாக்களித்த வடிவா எல்லாத்தையும் பொறுத்து தீக்க வேண்டிய இல்லாட்டி கண்ட கண்ட ஒரு நெத்தலி நெத்தலி பொட்டியாளர்கள் எல்லாம் சும்மா எழுதி எங்களுடைய பழைய சரியான முறையில் அவர்களுக்கு அந்த அரசியல் தேவை ஒதுங்கினாங்க எழுத இயலாது. எங்களுடைய எங்களுக்கும் எல்லாத்தையும் பொறுத்து இல்லை, அடிச்சா திருப்பி அடிக்கணும், அவ்வளவுதான். அது சரியான முறையில் நடக்கும். இந்த ஊருக்கு என்ன தேவையோ என்ன அனைத்தும் அனைவருக்கும் என்ன தேவை சரியான முறையிலையும் நாளைக்கு இன்னொரு மூன்று நாட்களுக்கு பிறகு ஐம்பது லட்சம் ரூபாயில உங்களுடைய உங்களுடைய வரிப்பணத்திலிருந்து அறவிடப்பட்ட ஐம்பது லட்சம் ரூபாயில பெறுமதியான ஒரு பொருட்களை கொடுக்கும். அதுக்கும் வாழ்வாதாரம் உங்களுக்கு என்னென்ன தேவை ஒரு குடும்பத்துக்கு ஒரு பெரிய ஒரு அதெல்லாம் சரியான முறையில் நீங்க கூடாக இருநூற்றி ஐம்பது குடும்பத்துக்கு எங்கள் குடும்பம் குறையலாம் அனைத்தும் இருநூற்றி ஐம்பது குடும்பங்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாயில பொறுமதியான பொருட்கள் வழங்கப்படும். அதுல இன்னொரு பொன்னேசி வாழ்வாதாரத்தை ஒரு வாழ்வா அந்த கட்சி பேதம் இல்லாத கொடுக்கும். அதோட எங்களுக்கு எங்கள் ஊருக்கு என்ன தேவை வருங்காலத்தில் நீங்க கேட்டதெல்லாம் நீங்க கேட்டதெல்லாம் சரியான முறையில் செஞ்சிருக்கேன். என்னோட பதினைஞ்சாம் தேதிக்கு பிறகு அனைத்து வேலைகளும் சரியான முறையில் ஆரம்பிப்போம் சொல்லிக்கொண்டு என்னையும் என்னுடைய பேச்சையும் கேட்ட உங்களுக்கு நன்றி.
இடம்பெறுகிறது. தர்மலிங்கம் டஸ்வன் ஆகிய மூன்று மாணவர்களையும் அன்போடு அழைக்கின்றோம். இந்த பரிசுகளை வழங்கி வைப்பதற்கு மண்முனை தென்னடிப்பட்டு பிரதேச சபையுடைய கௌரவ தவிசாளர் மேகசுந்தரம் வினோராஜ் அவர்கள் இந்த பரிசுகளை வழங்கி வைப்பார்.
வாங்கணப்பா வீட்டோட சேர்ந்து பயணிக்க
உங்களை அன்போடு கேட்டிருக்கின்றோம்.
இதில் பங்கு பெற்றுவதற்காக வினோகரன் யுதிஷ்ணன் அன்போடு அழைக்கின்றோம். மிக சிறப்பான முறையில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. அத்தனை நிகழ்வுகளை மிக இருக்கிறார்கள். இன்னும் சில கலைஞர்கள்
கௌரவ தவிசாளர் மண்முனை தென்னருவி பற்றி பிரதேச சிறப்பு அதிதிகளை, கௌரவ அதிதிகளை, கௌரவ குருமார் அந்த வகையில் இந்த R D S முன்பள்ளி பாடசாலை மிக சிறப்பு அதற்குரிய தயார்படுத்தலை கொண்டு மிகவும் ஒரு சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், இந்த மாணவ செல்வங்கள் முன்பள்ளியிலே கல்வி இருக்கின்ற மாணவ செல்வங்கள் இந்த நாட்டினுடைய எதிர்கால சந்ததி. இந்த எதிர்கால சந்ததியை திறம்பட உருவாக்கி எடுப்பது எமது இந்த ஆசிரியர்களை சார். மாணவர்களுக்கு அவருடைய நீங்கள் கற்பிக்கின்ற எல்லாம் வந்து பின்லாந்து நாடு. அந்த பின்லாந்து பிளே ஸ்கூல் ஒன்று சொல்லி எல்லாம் கொண்டு அந்த படியை இந்த நிகழ்வை பார்த்துட்டு அந்த யூனிவர்சிட்டி கெஸ்டா வந்து அந்த படியை சொல்லிட்டு போதும், அண்ணன் இந்த பொடியை டாக்டரா போவார், அதுல மாற்றம் இல்லை. ஆனா அவர் இதே துறையில போனாண்டா அவரை உலகம் போற்றும் சொல்லி, அதாவது அவருடைய கதாபிரசங்க பாடல் அது இதெல்லாம் அப்படி என்னட்ட சொல்லிட்டு போயிருந்தார். அது ஆக பிள்ளைகளை துறை சார்ந்த விருப்பமான துறைகளுக்கு விட்டு எங்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் உங்களோட பெற்றோர் நீங்க கவனிச்சு கல்வியை.
கலை உலாவும் பரிசளிப்பு விழாவிலே இணைந்திருக்கின்றோம். இன்றைய நிகழ்வின் அடுத்த நிகழ்வாக உரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம். இந்து கலாச்சார அபிவிருத்தி
ஞாபகத்தில் இருக்கும் என்பது உளவியலாளர்களின் கருத்து. இதனை பெற்றோர்கள் நன்கு உணர்ந்து தங்களது மான பிள்ளைகளை அதற்குரியவாறு தயார்படுத்துமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இன்னொரு விடயம், எங்களது மாணிக்க பிள்ளையார் ஆலயத்தின் அண்மையில் ஒரு அறநெறி பாடசாலை உள்ளது, சைவ அறநெறி பாடசாலை. அந்த அறநெறி பாடசாலைக்கு
இணைப்பாளர் பாடவிதான செயற்பாடுகள் பல நடைபெறுகின்றது. அதில் ஒன்றாக இங்கே பரிசளிப்பு விழா, கலை விழா என்ற வகையிலே விடுகை மாணவர்களை, அதாவது கிரியாவிடை வைபவம் மாதிரியான விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த விழாவிலே புதுமுக மாணவர்களின் நிகழ்வுகள் ஒரு புறம், விடுகை மாணவர்களின் நிகழ்வுகள் ஒரு புறம் என அனைவரையும் மகிழ்ச்சியில் ஆழ்த்திக் கொண்டிருக்கிறார்கள். பெற்றோர்கள் உண்மையிலே விடுகை மாணவர்களை புதுமுக மாணவர்களாக அவர்களது நிகழ்வுகளை கடந்த ஆண்டுகளிலே கண்டுகளித்தவர்கள் சற்று வித்தியாசமான முறையிலே அவர்கள் இந்த விடுகை மாணவர்கள் சற்று அவர்கள் முன்னேற்றகரமான சில செயற்பாடுகளையும் அவதானித்து ஈன்ற பெருப்பிரிதில் பெரிதோர்க்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய.
தியாகங்களை நம்மளுக்காக செய்தவங்க வாழ்க்கையில மறக்க முடியாத மனிதர்கள். என்ன பொறுத்த அப்ப அவங்க எங்களுக்கு சரியாக ஏன் அள்ளி கொள்றேன்னு சொன்னா உங்களோட சரியா போயாமா த்ரீ ஃபோர் செவன் ஒன்று தான் பிடிச்சி தரவங்க. அப்ப டீச்சர்ஸை இப்பவும் நான் நினைச்சு இப்பவும் கதைச்சு கொள்வேன். ஏன்னா நினைச்சு கொள்வேன் அவங்களோட கதை காட்டியும் பேசாட்டியும்.